என் அன்புக்குரியவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இன்றொரு வாக்குத்தத்த வசனத்தோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நம்முடைய வாக்குத்தத்த வசனமாக நீதிமொழிகளின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை வாசி. கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக்கொள்ளாதபடி காப்பார். அன்பு தேவ பிள்ளைகளே, இங்கே நம்முடைய கால்கள் சிக்கிக்கொள்ளாதபடி காப்பார் என்று நாம் பார்க்கிறோம். எந்த விதமான பிரச்சனைகளிலும் எந்த விதமான காரியங்களிலும் நாம் சிக்கிக்கொள்ளாதபடி நம்மை பாதுகாக்கும்படியாக நம்முடைய அன்பு தெய்வம் நம்மோடு கூட இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவர் நம்மை பாதுகாக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவர் நம்மை பத்திரப்படுத்துகிறார். ஒவ்வொரு நாளும் நமக்கு தேவையான ஆலோசனை தந்து அவர் நம்மை வழி நடத்துகிறவராக இருக்கிறார். நம்முடைய கால்கள் சிக்கிக்கொள்ளாதபடி நாம் ஜீவிக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு நாளும் நாம் தேவ சமூகத்தில் இருந்து அவருடைய கிருபைக்காய் காத்திருந்து கிருபை பெற்றுக்கொள்ளும்போது அவர் போதித்து நம்மை நடத்துவார். 27ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கும்போது, நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இருக்காதே. நம்முடைய கால்கள் சிக்கிக்கொள்ளாமல் இருக்க வேண்டுமென்றால் நாம் நன்மை செய்ய திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு நீ செய்யாமல் இருக்காதே என்று நாம் வாசிக்கிறோம். அப்படி நன்மை செய்யும்போது நம்முடைய கால்கள் சிக்கிக்கொள்ளாதபடி கர்த்தர் நம்மை காப்பார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்தார். அவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டதான நாம் இந்த பூமியிலே நன்மை செய்கிறவராய் நாம் சுற்றித் திரிய வேண்டும். அநேகருக்கு நம்முடைய உதவிக்கரங்களை நீட்டி நாம் ஆசீர்வாதத்தை பெற வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நம்மை மென்மேலும் ஆசீர்வதிப்பார். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று வாசிக்கிறோம். நாம் எப்போதும் ஏழை எளிய மக்களுக்காக ஜெபித்து அவருடைய அன்பை வெளிப்படுத்துவதாய் நாம் காணப்பட வேண்டும். எப்போதும் மற்றவர்களுக்காக ஜெபிக்கிற காரியங்களிலே நாம் உண்மையுள்ளவர்களாய் இருப்போம் என்றால் கர்த்தர் நம்மை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். அப்போது நம்முடைய கால்கள் சிக்கிக்கொள்ளாதபடி கர்த்தர் நம்மை காப்பார். நம்முடைய பாதங்களை அவர் கன்மலையின் மேல் உறுதிப்படுத்துவார். நாம் எப்போதும் அவருக்குள்ளே மனமகிழ்ச்சியாக இருக்க தேவன் நமக்கு உதவி செய்வார். அன்பும் இரக்கம் நிறைந்த நேசரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாளிலும் இப்படிப்பட்டதான ஒரு பெரிய ஐக்கியத்தை தந்து அப்பா, நாங்கள் உம்முடைய சமூகத்திலிருந்து ஜெபிக்க உம்முடைய சமூகத்திலிருந்து கர்த்தாவே கிருபைகளை பலத்தையும் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள இந்த நாட்களில் உதவி செய்தீரே. கோடான கோடி நன்றி. இந்த நாளிலும் கர்த்தாவே இந்த நாள் முழுவதும் எங்களுடைய கால்கள் சிக்கி கொள்ளாதபடி, நாங்கள் எந்த காரியத்திலும் அகப்படாதபடி உம்முடைய கிருபைக்குள்ளே காத்திருந்து கர்த்தாவே உம்முடைய கிருபைக்குள் நாங்கள் மறைந்து எப்போது உம்மையே துதித்து உம்மையே உயர்த்தி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடியதான பாக்கியத்தை நீர் தந்தீரே. கோடான கோடி நன்றி. வியாதியோடு பலவீனத்தோடு காணப்படுதான ஒவ்வொருவரையும் கர்த்தர் குணமாக்கினதுக்காய் ஸ்தோத்தரிக்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் பலப்படுத்தினதுக்காய் துதிக்கிறேன். உம்முடைய வலது கரம் தொட்டதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாய் காணப்படட்டும். இந்த நாள் ஒரு விடுதலை நாளாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு மாற்றி தந்ததுக்காய் கோடான கோடி நன்றி. ஆசீர்வதியும் பலப்படுத்தும் காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise the Lord. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.